வணக்கம், Seithi Surukkam. cooker கிடையாதுன்னா கிடையாது. ஆர்கே நகர் சட்டசபை தொகுதியில cooker சின்னத்துல போட்டியிட்டு வெற்றி பெற்ற தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் தொடங்கியதும் நிரந்தரமா அந்த சின்னத்தை தன் கட்சிக்கு தான் ஒதுக்கணும்னு வழக்கு போட்டாரு. தினகரன் கட்சி தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்டது இல்ல, அதனால அவர் கட்சிக்கு சின்னம் ஒதுக்க முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு. supremecourt உத்தரவு பிறப்பிச்சா எனக்கு cooker கிடைக்கும்னு தினகரன் வாதிட்டாரு. அப்படிலாம் தேர்தல் கமிஷனுக்கு நாங்க உத்தரவெல்லாம் போட முடியாது அப்படின்னு நீதிபதிகள் சொல்லிட்டாங்க. அதே சமயம் இரட்டை இலை சின்னம் தொடர்பா தினகரன் தொடர்ந்த வழக்கு நாலு வாரத்துக்குள்ள டெல்லி ஹைகோர்ட் முடிவு எடுக்கலனா தேர்தல் ஆணையம் முடிவு செய்யலான்னு supremecourt உத்தரவிட்டிருக்கு. மூடப்பட்ட டாஸ்மாக் கடைகள் ஹைகோர்ட் கேள்வி. மணப்பாறை முன்சிப் நீதிமன்றம் முன்பா விதிகளை மீறி அமைஞ்சிருக்கிற டாஸ்மாக் கடையை மாத்த கோரி செல்வராஜுங்கிறவரு ஹைகோர்ட் மதுரை கிளையில மனு தாக்கல் செஞ்சாரு. வழக்கை விசாரிச்ச கோர்ட்டு பிற மாநிலங்களோட ஒப்பிடும்போது தமிழகத்துல தான் மதுவுக்கு அடிமையானவங்க அதிகமா இருக்கிறதா தெரிவிச்சிருக்குது. படிப்படியா டாஸ்மாக் கடைகளை மூடப்படும்னு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் அறிக்கையின்படி இதுவரை மூடப்பட்ட டாஸ்மாக் கடைகள் எத்தனைன்னு கேள்வி எழுப்பியிருக்கு. அடுத்து எத்தனை கடைகள் எப்போது மூடப்பட இருக்குது, கடைகளுக்கு திட்ட வரைபட அனுமதி பெறப்பட்டிருக்குதான்னு தமிழக அரசு பதிலளிக்கணும்னு உத்தரவிட்டிருக்குது. வழக்கு மார்ச் நான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்குது. சின்னத்தம்பியை இடம் மாற்ற மறியல். டாப் ஸ்லிப் வனப்பகுதியில விடப்பட்ட சின்னத்தம்பி யானை அங்கிருந்து நகர்ந்து அமராவதி சர்க்கரை ஆலை அருகே முகாமிட்டிருக்குது. யானை அங்கிருக்கிற கரும்பு நெல் வயல்களை சேதப்படுத்துவதால விவசாயிகள் பீதி அடைஞ்சிருக்காங்க. யானைய உடனடியா அங்கிருந்து இடமாற்றம் செய்யணும்னு வலியுறுத்தி அந்த பகுதி மக்கள் கிருஷ்ணாபுரத்துல மறியல்ல ஈடுபட்டாங்க. உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்னு போலீசார் உறுதியளிச்சது அப்புறம் மறியல் கைவிடப்பட்டது. இந்த நிலையில சின்னத்தம்பியோட நடமாட்டம் பத்தி வனத்துறை பன்னெண்டாம் தேதிக்கு அறிக்கை அளிக்கணும்னு கோர்ட் உத்தரவிட்டிருக்குது. sivakumar two point O. மின்னல் வேகத்துல ஸ்டம்பிங் செஞ்சு பேட்ஸ்மேனை ரன் அவுட் ஆக்குவதுல உலகத்திலேயே நம்பர் ஒன் நம்ம எம் எஸ் தோனி தான். அவரையும் மிஞ்சிட்டாரு நடிகர் Sivakumar. Father of Suriya and Karthi and father in law of Jyothika. ஒரே வித்தியாசம், தோனிக்கு பால் வேணும், சிவகுமாருக்கு ஃபோன் போதும். போன வருஷம் ஒரு ஹாஸ்பிட்டல் திறப்பு விழாவில் செல்ஃபி எடுக்க வந்தவரோட செல்போனை தட்டி விட்டு அப்புறமா சாரி கேட்டு புது ஃபோன் வாங்கி கொடுத்தாரு. இப்போ ஒரு திருமணத்துல அவரோட செல்ஃபி எடுக்க ஆசையா வந்தவரோட செல்போனை எவ்வளவு அசால்ட்டா தட்டி விட்டாரு பாருங்க. இதுக்குன்னே காத்திருந்த மாதிரி உடனே மீம்ஸ் போட்டு சிவகுமார உலகம் பூரா வைரல் ஆக்கிட்டாங்க. எதுக்கும் சூர்யா கார்த்தி சேர்ந்து ஒரு செல்போன் கம்பெனி ஆரம்பிச்சா நல்லது. பெற்றது ஏன்? பெற்றோர் மீது மகன் வழக்கு. என் சம்மதம் இல்லாமல் என்னை பெற்ற பெற்றோர் மீது வழக்கு தொடரப் போகிறேன் என்கிறார் மும்பை இளைஞர் ரஃபேல் சாமுவேல் என்ற அவர். பிறக்கும் ஒவ்வொரு உயிரும் இந்த பூமிக்கு பாரம் என்கிறார். ஆன்டிநாட்டலிசம் என்ற கொள்கையை பின்பற்றுவதாக சொல்லும் ரஃபேல் யாரும் குழந்தை பெறக்கூடாது என்கிறார். என் பெற்றோர் தங்கள் சுகத்துக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் என்னை பெற்றெடுத்துள்ளனர். யாரோ ஒருவர் சுகம் அனுபவிக்க நான் ஏன் பாதிக்கப்பட வேண்டும், நான் ஏன் உழைக்க வேண்டும் என்ற வினோதமான கேள்விகளையும் ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
கேள்விகளுக்கெல்லாம் அவருடைய தந்தையும் சலிக்காமல் பதிலளித்துள்ளார். முன்கூட்டியே குழந்தையிடம் சம்மதம் பெற்று பெற்றெடுக்க முடியும் என்பதை கோர்ட்டில் மகன் நிரூபித்தால் மன்னிப்பு கேட்கிறேன் என்கிறார்.
ஆங்கரே இல்லாம ஆஸ்கார்.
ஆஸ்கர் விருது விழா இருபத்தி நாலுல லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர்ல நடக்குது. வண்ணமயமான இந்த விழாவுல விருது பெறுவோர் மட்டுமில்லாம தொகுப்பாளர்களும் மக்கள் மனதுல இடம் பிடிப்பது வழக்கம். ரெண்டாயிரத்தி பதினாறுல ஹிந்தி நடிகை பிரியங்கா சோப்ரா ஆஸ்கர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க. இந்த ஆண்டு விழாவை நடிகர் கெவின் ஹார்ட் தொகுத்து வழங்குவார்னு அறிவிக்கப்பட்டிருக்குது. ஆனா ஓரின சேர்க்கையாளர் தொடர்பா தாம் பதிவிட்ட கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியதுனால விழாவை தொகுத்து வழங்க மாட்டேன் அப்படின்னு கெவின் தெரிவிச்சிருக்காரு. இதனால தொண்ணூத்தி ஓராவது ஆஸ்கர் விழா தொகுப்பாளரே இல்லாம நடத்தப்படும்னு நிர்வாகிகள் கூறியிருக்கிறாங்க.
இந்த மாதிரி நியூஸ் அப்டேட்ஸ்க்கு Dinamalar ஓட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Facebook, Twitter, இன்ஸ்டாகிராம்னு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க.